வணக்கம், நான் subavee veerapandian. நம் கருத்துக்களை செவி மடுக்காதவர்களிடம் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்க கூடாது. யாரிடம் செய்திகளை சொல்ல வேண்டும் என்பதற்கு திருமந்திரத்தின் 8வது தந்திரம் ஒரு பாடலை சொல்லுகிறது. அறிவிக்க வேண்டாம் அறிவற்று அயர்வோர்க்கும், அறிவிக்க வேண்டாம் அறிவிற்செறிவோர்க்கும், அறிவுற்று அறியாமை எய்தி நிற்போர்க்கே அறிவிக்க என்கிறார் திருமூலர். ஏதும் அறியாதவர்களிடத்தில் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பதால் பயனில்லை. எல்லாம் அறிந்தவர்களிடத்தில் அல்லது அப்படி நினைத்து கொண்டிருக்கிறவர்களிடத்திலும் பேசி பயனில்லை. அறிவுற்று அறியாமையோடு இருக்கிறவர்கள் கொஞ்சம் அறிந்து மேலும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே அறிவிக்க என்கிறார் திருமூலர். இல்லையானால் நம்முடைய கருத்துகளெல்லாம் வீணாக போய்விடும். போய் சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்தால்தான் அந்த கருத்துகளுக்கும் மதிப்புண்டு என்பது அவர் கருத்து.